என்னது வாக்கிங் போக போகிறீன்னா அப்படியா? இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நிறைய இன்ஃபார்ம் நம்ம வந்து நான் வந்து என்னோடய எக்ஸ்பீரியன்ஸஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வா ஹாய் ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். Good morning to all. நம்ம பார்த்து நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வாக்கிங் போகிறேன். வாக்கிங் அதுவும் வீட்டிலேயே போகிறேன், சரிங்களா? வாங்க நம்ம நடக்கலாம், பேசிகிட்டே நடக்கலாம். நல்லா குளிர் இருக்குது. காலைனாலே நல்லா குளிராகிருதுக்கு, நல்லா குளிராக இருக்குது. காலைல இந்த மாதிரி ஒரு வாக்கிங் போகிறது பார்த்திங்கன்னா உடம்புக்கு நல்லது, ரொம்ப நல்லது. என்ன ஒரு ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ நம்ம நடந்தோம். நான் இவ்வளோ தான் நடப்பேன். மற்றபடி வாக்கிங் போகிறவங்களும் நிறைய நேரம் போவாங்க. நான் பார்த்திங்கன்னா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் அவ்வளோதான் நடப்பேன். சரி ஓகே, நம்ம முடிஞ்சதாக பண்ணுவோம், நம்ம என்னால் முடிஞ்சதாக பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிகிட்ருக்கிறேன். நேற்று பார்த்தீங்கன்னா ஜியோ மார்ட் அன்பாக்சிங் ஆர்டர் போ ஆர்டர் அன்பாக்சிங் வீடியோ போட்டிருந்தேன். எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பார்க்கலன்னா போய் அந்த வீடியோவை பாருங்கள். ஜியோ மார்ட்டில் ஆர்டர் போட்ட பொருட்கள்லாம் வீட்டுக்கு வந்துருந்துச்சு. அது எல்லாமே நான் வந்து ரிவ்யூ பண்ணியிருந்தேன். என்னென்ன பொருட்கள் போட்டிருந்தோம், என்னென்ன பொருட்கள்லாம் வந்து என்னென்ன பொருட்கள்லாம் வந்திருக்கு, என்னென்ன பொருட்கள்னு சொல்லியிருந்தேன். அதான் பார்த்தேன். இப்போ தான் யோசிச்சுட்டு இருந்தேன், என்னடா கோழி கூவுற சத்தத்தை காணோமேன்னு. கரெக்டாக கத்திருச்சு. நீ அடுத்த நாய் உள்ள போகிற சவுண்டு தான் நீ கேட்காம இருக்குது. பார்ப்போம், அது அது எப்போ கேட்குதுன்னு பார்க்கலாம்.
வாங்க மக்களே, நம்ம தொடர்ந்து நடக்கலாம்.